வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் 8 இன்றைக்கி சாட்டர்டே இல்லையா, vijaysethupathi டே. இன்றைக்கி 11:40 ஆச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை 1.5 மணி நேரம் தான் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. 9:30 to 11. அதெல்லாம் அந்த காலம், கமல் காலம்னு வைங்களேன். இது விஜய் சேதுபதி காலம்னு வைங்க. 9:30 to 11:40. அதுக்கு இப்போ கூட விடலை. ஆனால் இவர் சேதுபதியை கட் பண்ணிட்டு ஓகே ஓகே பார்த்துக்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா மாதிரி. அது அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன். அதாவது இந்த பிக் பாஸில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது பிக்பாஸ் வந்து நல்ல ஷோ, இது ஒரு பிளாட்ஃபார்ம், எங்கள் லைஃபுக்கு மறுபடி இன்னொரு லைஃப் கிடைக்கும், நாங்கள் இதை நம்பி இருக்கோம், இதுக்காக நான் 7 வருஷம் காத்திருந்தேன், 10 வருஷம் காத்திருந்தேன், குழந்தைலேருந்தே காத்திருந்தேன் அப்படின்னு, எனக்கு ரெக்கமெண்டேஷன் யாரும் கிடையாது அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க அப்படின்னு. ஆனால் இது அப்படிலாம் இல்லை, இது வந்து பெரிய பிளாட்ஃபார்ம்லாம் இல்லை, இது சாதா ரயில்வே பிளாட்ஃபார்ம் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒருத்தர் வெளியே போயிட்டார். யாருன்னா சத்யான்னு பேர் அவருக்கு. ரொம்ப கேஷுவலாக ஆடுறார். அவர் நேற்றே சொல்லிட்டார். இதுக்கு நேற்று இல்லை, ஒரு 2 நாள் முந்தைய அவரும் அந்த விஷாலும் பேசுறத 24/7 காமிக்கிறாங்க. நான் வந்து போயிடலாம், போர் அடிக்குது, வந்துட்டேன் மச்சான், இது வரைக்கும் இவ்வளோ நாள் ஆடிட்டேன், இதுக்கு மேலே என்ன, எனக்கு நிறைய வெளியே வேலை இருக்குது, இதுமாதிரி உங்களை கம்பல் பண்ணி உள்ளே கூப்பிட்டு வந்த மாதிரி இருக்குது. அவர் பேசுகிறத பார்த்தா 2 பேரும் பேசிக்கிறாங்க. நான் பெட்டி வச்சா நான் எடுத்துன்னு போயிடுவேன், எவரா நான் எடுப்பேன், நீ எடுப்பேன் இல்லையா, 2 பேர்னா ஒரு 100 ரூபானா கூட பாதி பாதி எடுத்துக்கலாம். இப்படிலாம் ஓப்பனாக பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த 24/7 இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இன்றைக்கி அதை மாதிரி தான் இந்த பிக்பாஸ் இந்த பெரிய மேடையை பிளாட்ஃபார்மை ரயில்வே பிளாட்ஃபார்ம் மாதிரி ஆக்கணும் முதல் சாதனையாளர் சத்யா. இது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்துனார். இன்றைக்கி எடுத்தோடனே அவர் விஜய் சேதுபதியே வரார். வந்துட்டு இப்போ வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியை பார்ப்போம் அப்படின்றார். பார்த்தீங்கன்னா அது எங்கேயும் இந்த காந்தி பூங்கான்னு ஒன்று இருக்குது இல்லையா, இந்த கிண்டியில், அதை மாதிரி அந்த பார்க்கில் போய் எடுத்தாங்களா என்னன்னு தெரில. இங்கே ஒரு ஜோடி, அங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி. ஒரு ஜோடி யாருன்னா எழுதியிருக்கேன், மறந்துடுவாங்க பேர் வராதனால, விஷால் அண்ட் தர்ஷிகா, அது ஒரு ஜோடி இருக்குது. அந்த அம்மா நான்னா எனக்கு இன்னும் தெரில, நான் போயிடுவேன் போல்து அப்படி இப்படின்னா. இல்லை இல்லை, நீ வந்து அடுத்த 26 வரைக்கும் நான் இருக்கணும். இந்த ஏதோ அவங்க பர்த்டே பற்றி சொல்கிறாங்க, இவங்க விஷால் உன் பர்த்டே இது, அடுத்த பர்த்டே நான் வெளியே வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு உனக்கு நான் ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறேன் அப்படின்னு. உடனே ஒரு விஷால் வந்து, அதாவது இவர் ரொம்ப விஷால் கூலாக, என்ன கிஃப்ட்டு தரப்போகிறேன் சொல்லு, ரொம்ப ஜாலியாக பேசிக்கிறாங்க. இது நடுவில் கொஞ்சம் மாங்காய் தேங்காய்லாம் விற்றா நல்லாயிருக்கும் சுண்டல், ரொம்ப போர் அடிக்குதுங்க கரமம். உடனே அந்த அம்மா கையில் ஒரு கருப்பு மணி வச்சுருக்காங்களாம், அதை ஒரு பேக்கெட்லேருந்து எடுக்கிறாங்க.
எடுத்து அவங்க கையில் இவர் வந்து உடனே கையை காமிக்கிறாரு. அதில் 4 காப்பு போட்டுக்கிறாரு. சில்வர் காப்பு, கருப்பு மணி, வேறு ஏதோ இது அவங்க கொடுத்தது, இது இங்கே கொடுத்தது, இது இந்த கேமில் வின் பண்ணது அப்படின்னு என்னமோ சொல்கிறார். இந்த கருப்பு மணியை மட்டும் இது என்னன்னா திசுக்கு இது நல்லதுன்றாங்க. ஓகே, இதுவும் ஆச்சுங்களா. இந்த ஒரு கேங் ஒன்று. இதெல்லாம் கண்டிக்க மாட்டாரா எனக்கு ரொம்ப புரியல. ஒரு சமயம் நாளைக்கு இதில் எதனா ஒரு பீஸ் பிடிக்கணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடில் பார்த்தா அந்த ரயான் அந்த சவுண்டு அவங்க ஜோடி, அவங்க ஜாலியாக பேசினுக்கிறாங்க. இன்னொரு சைடில் பார்த்தா வழக்கம் போல் அந்த மஞ்சரி அந்த முத்து அவங்க ஏதோ பேசுகிறாங்க. அதே வெள்ளிக்கிழமை ஷோ இதுதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாதுங்க. அது அவன் சத்யா கோல சொன்னான், இல்லை மச்சான் நான் வெளியே போயிட்டா அப்படி இப்படின்னு. அது எப்படி vijaysethupathi காதில் விழுந்ததா இல்லை மக்களே எடுத்தாங்கன்ட்டு வராரு. வந்துட்டு வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் இதே தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மேட்ரு தான் போகுது. இந்த விஷால் அண்டு தர்ஷிகா மேட்ரு அவங்க தான் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. அதெல்லாம் யாருங்க கேட்டாங்க. இதை வந்து ஜூம் பண்ணி வேறு காமிக்கிறாங்க. அந்த அம்மா பேக்லேருந்து எடுக்கிறாங்களாம், அந்த மைக் பேக்கில் அதில் போட்டிருக்காங்க. இதுதான் வேலையா பிக் பாஸுக்கு ஒன்றும் புரியல. அதை போய் அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க. அந்த கருப்பு மணி எடுக்கிறாங்க. அதை வந்து விஷால் கையில் மாட்டுறாங்க. ஆ ஓகே மச்சான் நல்லாயிருக்கு, நான் அடுத்த இது அப்புறம் பார்க்குறேன், வெளியே பாரு. டேய் போங்கடா போங்கடா வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று அப்புறம் விஜய் வராரு, சேதுபதி வராரு. வந்தோடனே முன்னெல்லாம் உள்ளே இருக்கும் செல்லங்களை பார்க்கலாமா அப்படின்னுவார். பிக்பாஸ் ஓப்பன், உள்ளே இருக்கிற செல்லங்களை பார்க்கலாமா அப்படின்னாரு. இப்போ செல்லங்கள் போயிடுச்சு, பேய்கள் வந்தது, பிசாசிகளை பார்க்கலாமா அப்படின்னு. அது மாதிரிட்டு இப்போ ஒன்றுமே கிடையாது, உள்ளே இருக்கிற பார்க்கலாமா நேராக வரார். அது மாதிரி அவ்வளோ கேம் அவ்வளோ சூப்பராக ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உள்ளே வராரு. வந்துட்டு என்ன கேம் ஆடினீங்க? வழக்கமாக வந்தோடனே கேப்டனை பற்றி தான் கேட்பார். இந்த வாட்டி கேப்டன் வந்து அசைக்க முடியாத கேப்டன் ஆகிட்டால யார், நம்ம ரஞ்சித். அதனால் அவர் ஒன்றுமே இல்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதை வேறு கேட்டு பெரியவர் வேறு, அவரை ஏன் நம்ம இன்சல்ட் பண்ணோன்னு அந்த கேப்டன்ஷிப்பை பற்றி விட்டார். விட்டு டேரெக்டாக வந்து நான் இப்போ இன்னொரு அதிர்ச்சி இது ஒன்று தரப்போகிறேன்ட்டு எடுத்த உடனே நாமினேஷன் யார் இந்த வாட்டி வெளியே போகிறது அப்படின்னு எடுத்து காமிக்கிறாருங்க. காமிச்சா அதில் வந்து சத்யா பேர் வருது. ஒரு பதட்டம் கிடையாது. என்ன விட்டு அதான் 70 நாள் சம்பாதிச்சிட்டானு, கல்லை கட்டியாச்சு. ஏங்க யாருங்க 70 நாளும் மிக்சர் சாப்பிட்டு 3 வேளை சாப்பாடை போட்டு எந்த வித வேலை இல்லாமல் ஜாலியாக இருக்கிறது, ஏசியில் தூங்க வைக்கிறது, இஷ்டம் போல் ஜாலியாக இருக்கல. இது ஏன் கேட்டால் இவங்களை அப்படியே பிரிய முடியாமல் பிரியும் போது அப்படி அழுகுறாங்க ஆ ஊன்னு. அந்த ஜெஃப்ரி பையன் அப்படி அழுகுறான் மா ஊன்னு. வேணா நீயும் வரணும் வந்துடுப்பா வெளியே, என்ன இருக்குது? உடனே இவன் இந்தியா பார்டர்லேருந்து போகிற மாதிரி நான் 70 நாள் ஃபேமிலியை விட்டு இருந்தேன் அப்படி இப்படி நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அவர் சொல்கிறார், டேய் ஒன்றும் பயப்படாத, வெளியே வாடா, நம்ம காரில் ஜாலியாக சுற்றலாம். ஆக இவங்க ஏதோ பிளான் போட்டாங்க, வெளியே போயிட்டு எங்கே டூர் அடிப்பாங்க, அதெல்லாம் அவங்க இஷ்டம்.
அப்படின்றாங்க. அதாவது கஷ்டப்படுற பிக் பாஸில் கூட்டனா அவன் முன்னேறினா அது ஒரு சந்தோஷங்க. இருக்கப்பட்ட பார்ட்டி இந்த ரெக்கமெண்டேஷன் பார்ட்டிலாம் கூட்டனா இப்படி தான் இருக்கும். பிக் பாஸை ஒரு மாதிரி ஆக்கிட்டு போயிட்டாங்க. மிச்சரில் மிச்சர் இன்னும் நிறைய மிச்சம் இருக்குது. இவரும் மிச்சர் தான். 70 நாள் அவருக்கே ஆச்சரியம். வந்து ஒரு வாரம் வாரம் வந்துட்டு போகலான்னு பார்த்தாங்க பொழுது ஒரு 10 நாள் 15 நாள் அனுப்பிச்சிடுவாங்க. அவருக்கே ஆச்சரியம், இவ்வளோ நாள் வச்சுருந்தாங்க. நல்ல பிளேயர்லாம் அந்த போயிட்டுருங்க. அந்த குக் வித் கோமல், அது பேர் என்ன, பிரியங்காவா ஏதோ ஒன்று, அதெல்லாம் போயிடுச்சுங்க. பிரியங்கா இல்லை, ஏதோ பேர் அது வரும், அந்த பேர் தான் மறந்துட்டேன். அது மாதிரி சில இதெல்லாம் போர் அடிக்குதுங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து கேட்குறாங்க, நீ இவர் வரலாம் சத்யா வாங்க அப்படின்றார். அவர் வரார், ரொம்ப கேஷுவலாக வரார். அவரை பற்றி அந்த ஃபீலே கிடையாது. என்ன நினைக்கிறீங்க? போதும் சார், எனக்கு போதும். அதாவது பசிக்கிறவனுக்கு சாப்பாடு போடுங்க, புண்ணியம், உண்மையிலே சொல்கிறேன். இவனுக்கு ஆல்ரெடி பிரியாணி சாப்பிட்டு வரவங்களுக்கு போயிட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல ஹோட்டலில் கூட்டி சாப்பிட சொன்னால் அவன் சாப்பிட கூட மாட்டான், ஒரு டீ கூட சாப்பிட முடியாது. ஏன்னா அது பிரியாணி அங்கே சாப்பிட்டு வந்தார். ஆனால் இவருக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை சார், எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு எவ்வளோ வெளியே வேலை இருக்குது. எப்படி இவர் என்ன கம்பல் பண்ணி கூட்டின்னு வந்த மாதிரி சொல்கிறேன், நிறைய வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் நான் போய் பார்க்கணும். அவர் சேதுபதி முகமே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. என்னடா இது, இவனெல்லாம் நம்ம போய் கேட்குற நிலமை ஆகிடுச்சு பாருங்க. வெளியே வேலை இருக்குது, அதை போய் பார்க்கணும். மற்றபடி நல்ல மெமரிஸ் நிறைய கற்றுக் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அவ்வளோதான். அப்புறம் எல்லோரையும் உங்கள் பையனை வீடியோ பார்க்கலாமே, அதை காமிக்கிறாங்க. அதில் தெரிஞ்சுன்னு பேர் இவர் ஒரு வேலையும் செய்யாமல் நம்ம மிச்சர் தான் அப்படின்னு நல்லா அந்த வீடியோவில் காமிக்கிறாங்க, நல்லா தெரியுது. ஒரு இடத்துல கூட ஒரு 2 வாரம் முந்தைய கூட இவர் கேட்பாங்க, சத்யா நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க விஜய் கேட்பார். சேதுபதி கேட்டால் கம்முன்னு வந்து நிற்பார். கேட்டால் சரியா ஞாபகம் இல்லை சார், நான் பார்க்கல சார் அப்படின்னு. அடப்பாமேன்னு ஆகி போகுது. அது மாதிரி மிச்சரு இன்றைக்கி ஒரு மிச்சரு பெரிய காராசர்னு நினைக்கிறேன், இவர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. மற்றபடி அவர் ஃபீலே பண்ணல. வெளியே வராரு, அவருக்கு தெரிஞ்ச வித்தை அந்த எக்ஸசைஸ் தானே. ஒன்று மிலிட்ரி பெரிய நம்ம இராணுவ தளபதி போகிற மாதிரி எல்லாம் ஹெட் சார், ஒரே காமெடி பீஸ் மாதிரி இருந்ததுங்க. இந்த மாதிரி பெரிய மிலிட்ரி மரியாதை கொடுத்து அவர் அனுப்பிச்ச மாதிரி எல்லாம் தண்டால் எடுக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் குல்லா போட்டால் எல்லாம் போடாங்க போல, அது மாதிரி டீமாக இருக்குது. ஏன் எதுக்குன்னு கேட்க தேவையில்ல. அதே மாதிரி எல்லாம் பாட்டு பாடி அந்த ஜெப்ரி நான் பாட்டு சொன்னால் அவர் துக்கமான பாட்டு ஏதோ ஒன்று பாடினான். அவனை ஒரு ரவுண்ட் அடிச்சு சுற்றிட்டு என்ன ஒன்று பிக் பாஸில் வந்து சாப்பாடு கிடைக்குதுங்க. நம்ம கேம் ஆடலாம் கூட இப்போ கண்டுக்க மாட்டாங்க, ஜனங்க ஓட்டு போடாங்க. அவர் சொல்கிறார், சத்யா சொல்கிறார், எனக்கு இந்த வாட்டி ஜனங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க போலுன்னு. அவருக்கு தெரிஞ்சு போதும் போதுமே. அவங்கள இப்போ நம்மளை பற்றி நம்ம ஆஃபீஸில் என்ன ஒர்க் பண்ணுறாங்க நம்மளை கேட்டால் தெரியும், மற்றவங்க சொல்ல வேணாம். மனசாட்சி ஒவ்வொரு டைம்லையும் டியூட்டி முடிச்சுட்டு வரும்போது நான் என் மனசுக்குள்ள கூட கேட்டுப்பேன், நம்ம இன்றைக்கி ஒர்க் பண்ணோமா, இந்த செக்ஷன்லாம் கரெக்டாக பார்த்தோமா அப்படின்லாம் அந்த ஐடியாவில் வரும். அது மாதிரி ஒரு நிமிஷம் அவங்க யோசனை பண்ணான்னா அவங்க ஜீரோன்னு அன்றைக்கே அவங்களே வெளியே வந்துடுவாங்க. இதில் வேறு போன வாரம் சொல்கிறார், அந்த கேட் ஒன்றா திறந்து வைக்கிறேன்னு. நீங்கள் திறந்தே வைக்க வேணாம், அவங்களே வந்துடுவாங்க. நீங்கள் திறந்தே விட்ருங்க, கேட்டே வேணாம், அது பாட்டு வெளியே வந்துடுவோம். சும்மா அப்படிலாம் சொல்கிறீங்க. இந்த சத்யாவை பார்த்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பேசுனது கேட்டோம், நீங்களும் அந்த விஷாலம் சார் அப்படி இல்லை சார், 20 நாள் போதும், எனக்கு வெளியே நிறைய வேலை இருக்குது அப்படின்றார். அதே மாதிரி பார்த்தா அந்த மலையாள பொண்ணு கூட தான் திறந்து அந்த கேட்டாண்டே வந்து உக்காந்துச்சு, அது கூட வெளியே அனுப்பிச்சிடலாம், ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் கேமுக்கு வேணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஓகே, அது போட்டோம். அப்புறம் விஷாலை வந்து சாரி vijaysethupathi அவர் அனுப்பிச்சிட்டார் சத்யாவை. அவரும் ஏதோ நல்லது செய்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு எல்லார்ட்டையும் மச்சான் நீ கப்போடு வரணும், நீ கவரோடு வரணும், நீ இப்படி வரணும் அப்படி வரணும்னு சொல்லி ஒரு வழியாக அவர் போயிட்டார். போன பிறகு இவர் இறங்குனார். இறங்கி இது எப்படி இருந்ததா அது எப்படி இருந்தது, ஜெஃப்ரிக்கு வந்து நீங்கள் எப்படி அந்த ஃப்ரீ டாஸ்க் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். அது நியாயமாக யாருக்கு கொடுக்கணும்? அதாவது முதலாளிங்களாம் தனியாக வைக்கிறாங்க, தொழிலாளிலாம் தனியாக வைக்கணும், பிரித்தாங்க. இந்த முதலாளியில் தான் ஜெஃப்ரி இருக்கார். அவருக்கு என்ன டாஸ்க்கு, அவருக்கு எப்படி கொடுத்தீங்க? உடனே எல்லாம் முழிக்கிறாங்க. இது சார் இன்றைக்கி கொடுங்கன்னா யாருக்கு கொடுங்க? தீபக் கொடுப்பேன், மஞ்சரி கொடுப்பேன், தீபக் கொடுப்பேன், மஞ்சரி கொடுப்பேன், இப்படி தான் போகுது. அப்போ ஏன் நீங்கள் ஜெஃப்ரி கொடுத்தீங்கன்னா உடனே அவர் தீபக் சொல்கிறார், நான் கொடுக்கல சார், அது கொடுத்ததை இவர் தான்ட்டு அருணை காமிச்சார். அருணை கேட்டால் இல்லை அவன் வந்து இப்படி இருந்தான் அப்படின்னு. அதாவது எதுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு அவர் வந்து கொஞ்சம் தாழ்ந்து இருக்கார், இது கொடுத்தா அந்த ஃப்ரீ டாஸ்கில் அவர் இன்னும் ஒரு வாரம் ஆடி கொஞ்சம் முன்னுக்கு வருவார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்னடா டேய் இப்படி இவங்க நீங்கள் பார்த்து போகிற பிக்சரில் அந்த பையன் வாழணும், திறமையாக ஆகணும். இண்டிவிஜுவல் கேம் அப்போ எதுக்கு வைக்கிறீங்க? சப்போர்ட்டிங் கேம் வச்சு போங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி சொல்லி அந்த ஜெஃப்ரிக்கு கேட்குறாங்க எப்படி உனக்கு கிடச்சிது அப்படின்னா. அப்புறம் அந்த ஜெஃப்ரியே கேட்குறாங்க, அது எப்படிப்பா நீ கொடுத்தா எடுத்து வாங்கிக்குவா. உடனே அந்த பையன் உஷாரா, சார் நான் போன வாரமே சொன்னேன் சார், எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, நானே வருவேன் நானே வருவேன். அந்த வருவேன் வருவேன்னு சொல்கிறேன். நேற்று அந்த ஃப்ரீ டாஸ்க் கொடுக்கும்போது அப்போயே அவன் ஏற்றுக்கணும், நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு தேவையில்லை, நானே பார்த்துக்கணும்னு சொல்லணும். அதை அப்போ சொல்லலை, இன்றைக்கி சொன்னேன்னு அவர் புரிஞ்சுக்கினானா நானே வந்துட்டு ஒரு மாதிரி மூட் அவுட்டில் உக்காந்துட்டான். அது போல் இன்னொரு இடத்துல இந்த சாரி அவர் தினேஷ் இல்லை ரஞ்சித்துக்கிட்ட அந்த யார் தர்ஷிகா சொல்கிறாங்க, நான் இன்னும் கேட்க மாட்டேன், எனக்கு இன்னும் தெரில, பயமாக இருக்குது. சாரி தினேஷ் இவர்கிட்ட இல்லை, அந்த ராணுக்கிட்ட தர்ஷிகா சொல்கிறாங்க, இன்னும் ஒரு வாரம் இந்த வாரம் மட்டும் என்னை எஸ்கேப் பண்ண விட்ருங்க, நான் வின் பண்ண விட்ருங்க, அடுத்த வாரம் என் ஆட்டத்தை பாருங்கள், சும்மா தரம் அப்படியே தெரிக்கும், அந்த மாதிரி ஆடுவேன். இந்த ஒரு வாரம் மட்டும் என்னை காப்பாற்றிட்டுங்கன்னா அடுத்த வாரம் அப்படியே நான் தான் இட்டு ஆகணுங்க. நீங்கள் 70 நாளாக என்ன கேம் ஆடினீங்க? 22 வாரம் நல்லா போச்சுங்க. அப்புறமா தான் இந்த லவ் ட்ராக் ஆரம்பித்து இந்த படுக்கும்போது கூட இந்த அம்மா போயிட்டு இருக்கேன், ஹக் பண்ணிக்கலாமா, ஆ ஓகே, அது மாதிரி குட் மார்னிங் அடிச்சுக்கிறாங்க, டப்பு டப்புன்னு பண்ணிக்கிறாங்க. அது நல்லா இல்லை, அது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை. சில பேர் என்ன இன்னும் ஒரு வாரம் எனக்கு கொடுத்தா நான் கோப்பையை நான் ஈஸியாக நல்லா கம்முன்னு ஜம்முன்னு எடுத்துன்னு போவேன் அப்படின்னாங்க. நீங்கள் எடுத்து போன லட்சணம் எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சரின்ட்டு. அதே மாதிரி இந்த ரயான் அவன் என்ன பண்ணானே தெரில, அந்த சவுண்டுக்கு கூடவே இருக்கிறான். இன்றைக்கி கூட பாருங்கள், பக்கத்துலேயே உக்காந்துன்னு ஏதோ பேசுனுங்கிறான். என்னத்த பண்ணுறது ஒன்றும் புரியலைங்க. அப்புறம் இந்த அதான் இது அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் எடுத்தாங்க, இந்த முதலாளி அந்த தொழிலாளி இதை எப்படி பிரிக்கிறீங்க, அந்த லேபர்னு சொல்கிறீங்க, ஓனர் சொல்கிறீங்க, இது எப்படின்ட்டு அந்த அருண் மாட்டினாங்க. அவன் சொல்கிறது இவருக்கு புரியல, vijaysethupathi எப்படி எப்படி கேட்குறாரு, அது அருணுக்கு புரியல. அது எனக்கு பார்த்தா இந்த பழைய ஜெமினி ஞாபகம் தான் வருது அவனை பார்த்தாலே. ஒரே புரியாமல் அவர் பேச தான் அவர் பேசுகிறார். சார் நான் இது ஒரு குடும்பமாக பாரு, எங்கள் அம்மா அப்பா அது மாதிரி பிரித்து பார்க்க மாட்டேன்னு. எப்பா நீ குடும்பமாக பாரு, அது எப்படி நீ லேபர்னு சொல்கிறேன்றார். சார் நான் குடும்பமாக பாரு. உடனே இவர் சொல்கிறார், நான் வந்து ஹாஸ்டலில் படித்தேன், 20 வயசில் நான் என் துணியை நானே துவைச்சி. இவர் சொல்கிறார் விஜய் சேதுபதி, என் ரூமை நானே பெருக்குவேன், ஏன்னா அப்போ எனக்கு சமைக்க தெரியாது. அப்புறம் ஒரு 6 மாதம் சமையல் கற்றுக்கினேன், நானும் தனியாக இருந்தேன். சொல்லி 2 நிமிஷம் ஆனாலும் அவர் சொல்கிறார், நானும் பிறந்திருந்த ஹாஸ்டலில் தான் இருந்தேன், எனக்குன்னு தனியாக கிடையாது, நான் காலேஜில் ரூம் பசங்க கூட தான் இருந்தேன். அவரும் சொல்கிறார், ஐயோ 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 நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே தான் இவரும் சொல்கிறேன்ட்டு கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. கச்சா மச்சா கச்சா மச்சா இதே பேசிட்டு அது நான் சொன்னதான் ரைட்டுன்னு அவர் சொல்கிறாரு. இவர் எவ்வளோ சொல்லி மாற்ற பார்க்குறாரு, செட் ஆகலை. அப்புறம் இவன்கிட்ட சொல்கிறார், யார் நம்ம விஷால்கிட்டப்பா நீ சொல்லுப்பா அதானே. அவன் விஷால் என்ன சொல்கிறான், சொன்னான் அது ஏதோ காமெடியாக போனால் இதை மாதிரி விஷாலுக்கு அட்வைஸ் பண்ணுறான், நீ சொல்கிறது காமெடியாக இருக்குது, எல்லா இடத்துலையும் காமெடி உதவாது அப்படின்னு அவனுக்கு மறக்கிறார். மறுபடியும் அருண்கிட்ட வந்து, அப்பா நீ என்ன சொல்கிறேன்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஃபேமிலியாக பாரேன். மறுபடியும் நம்ம என்ன சொன்னோமோ அதே தான் சொன்னான். ஒரு அம்மா அப்பா பையன் ஐயோ எட்டு சரி நீ உக்காருப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் போயிடுறாரு. மறுபடியும் வர்றாரு, மறுபடியும் கேட்டால் அதே தான். அதாவது இவராவது விட்டுடலாம், சரி விடுங்க அந்த லேபரை பற்றி, லேபர்ன்றது கெட்ட வார்த்தை இல்லை, அது நல்ல வார்த்தை தான் அப்படின்ட்டு நான் அதை பற்றியே சொல்ல சார். அப்போ என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு ஊரில் நான் வந்து அம்மா அப்பா ஐயோ மறுபடியும் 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 இவர் பண்ணுவார் விஜய் சேதுபதி முதல் படத்தில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் கவனம், அந்த மாதிரி டைலாக் தாங்க வருது. தலையில் பட்டுதா பால் ஊந்துதா மயக்கம் வந்து அதே மாதிரி தான் இருக்குது இந்த கதை. கடைசியில் சரின்னு பேசி ஓகே நாளைக்கு பாருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டப்போ இந்த அருண் விஷால் ரஞ்சித் 3 பேரும் அந்த தண்ணி குடிக்க போகிறாங்க அந்த கிச்சனில். போகும்போது நான் என்ன சொன்னேன், ஏன் இவர் என்னையே டார்கெட் பண்ண தெரியல அப்படின்னு சொல்கிறார். நான் லேபரை பற்றி சொன்னேன், அவர் ஏன் புரிஞ்சு மாட்டார், அவர் சொல்கிறது எனக்கு புரியல. அப்போ விஷால் சொன்னான், அப்படி இல்லை மச்சான், இது இப்படி மச்சான், பரவாயில்ல விடு, நான் எனக்கு தான் கேட்டார், எல்லாருக்கும் அப்படி கேட்பேன், அப்புறம் சரியாக போகணும், நம்ம கேம் அப்படி ஆடலாம் அப்படியே மறைக்கிறாங்க. உடனே இந்த ரஞ்சித் வராரு, அருணை பிடிச்சி சேர்த்து பிடிச்சின்னு okay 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 okay, அவனுக்கு சமாதானம் போகிறான். ஏன்னா வயசில் பெரியவராக இருக்கார்ல, கொஞ்சம் அப்படியே ஓட்டணுமே இன்னும் அப்படின்னு. அவர் 70 நாள் ஆயிடுச்சு, எல்லாருமே 70 டேஸ் ஆயிடுச்சு. தட்டுறாரு. தட்டினோடனே மறுபடியும் அந்த அருண் வந்து, நான் ஒரு லேபர் இதாக தான் பார்த்தேன், ஒரு இப்படி தான் பார்த்தேன், அம்மா அப்பா அப்படின்னு பார்த்தா ரஞ்சித், ஐயோ இவன் விடமாட்டான் போதுன்ட்டு சைலண்ட்டாக ரெண்டு பேரும் பேசினே இருக்கிறாங்க. அப்படி டம்ளர் வைக்கிற மாதிரி தண்ணி குடிச்ச கப்பு வச்சுட்டு சைலண்ட்டாக நழுவிட்டாருங்க. அது நல்லா தெரியுது. அதில் போயிட்டார். இவங்க ரெண்டு பேர் பேசும்போது திடீர்னு பார்த்தா அந்த பிக்பாஸ் ஸ்பீக்கர்லேருந்து அவர் சேதுபதி பேசுகிறார். அருண் சார், நான் உங்ககிட்ட அப்படி பேசலை. இல்லை சார், நான் அப்படி இல்லை, லேபர்ன்றது கெட்ட வார்த்தை இல்லை அருண், நான் உங்ககிட்ட அப்படி பேசலை இப்படி பேசுகிறேன். இல்லை சார், பின்ன நீங்கள் எப்படி நினச்சிங்க சார், நான் ஒரு அம்மா அப்பா ஒரு வீடு, ஐயோ இதே டைலாக் போட்டு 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 அவரும் ஓகே சரிங்க, நான் உங்களை வந்து இதுவாக சொல்ல அப்படியா சொல்லிட்டு அவரே கைட்டு போயிட்டார். இல்லாட்டி 11:40னா இனி பூரா பேசினா கூட இதாக தான் பேசுவாங்க. நான் அப்படி சொல்லலை, என்ன நினச்சிங்க நீங்கள், ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா ஒரு வீட்டில் இதே தான் ஆரம்பிப்பார் போலுன்னு நினச்சிட்டு விஜய் சேதுபதி அப்பா சாமி என்னை விடு, நான் போயிட்டு நாளைக்கு வேறு வரணும் போல், இல்லை இன்றைக்கே முடிச்சிருப்பாங்க ஷூட்டிங் நினச்சேன், நாளைக்கு வேறு எனக்கு வேறு ஷூட்டிங்லாம் இருக்குது அங்கே போகணும் அப்படின்னு போயிட்டுருப்பார். அது வந்து கமல் தானே வேறு மாதிரி டேக்கிஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இவர் விஜய் சேதுபதி நல்லா தான் இருந்தார், இருந்தாலும் ஒரே சப்ஜெக்ட் எடுத்து பேசினா போர் அடிக்குது நம்மளுக்கா, எல்லாம் கடுப்பாகி போச்சு, என்னடா இது ஷோ மாதிரி ஆகி போச்சு. இது வந்து ஒரு சனி ஞாயிறு ப்ரோக்ராம் மாதிரி இல்லை, வழக்கம் போல் பிளேடு அறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்பா சாமி விடுங்கன்ட்டு அவரும் போயிட்டார். போய் அந்த மைக்லேருந்து பேசுகிறார். அதுதான் பெரிய ஹைலைட்டு. பிக்பாஸ் வரலாற்றிலே இல்லாதது தான். இவர் வரும்போது சொன்னார்ல விஜய் சார், பிக்பாஸ் வரலாற்றே இல்லாதது நான் ஒன்று செய்ய போகிறேன்ட்டு எடுத்தோடனே நாமினேட் பண்ணார் அந்த சத்யாவை. அவன் ஜாலியாக தான் போனான், அதை பற்றி கவலையே கிடையாது. நீ உள்ள கூட அவன் பாட்டு ஜாலியாக கிண்டல் அடிச்சே போயிருப்பா போல. அவர் எந்த ஃபீலே கிடையாது. வர மச்சான், இன்னும் டூருக்கு அந்த மாதிரி மச்சான் வா வெளியே வா எல்லாம் பேசிக்கலாம், ஏய் ஜெப்ரி ஒன்றும் கவலைப்படாத வா, காரில் எங்கே வேணால் ஜாலியாக சுற்றலாம். அடப்பா, அதாவது கஷ்டப்பட்டவங்களை கூட்டுவாங்க பிக்பாஸ். அவங்களால ஒரு 4 பேர் அவங்களுடைய நல்ல எண்ணம் அதை பற்றி ஜனம் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ரியாலிட்டி ஷோன்னு வேறு சொல்கிறீங்க, ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் அட்டாக்லாம் போகுது. இந்த காந்தி பூங்கா மாதிரி இருக்குதுங்க, ஏதோ பீச்சில் படகு ஓரத்தில் அப்படிலாம் உட்காருவாங்க, அது மாதிரி கதையாக தான் இருக்குது. அதெல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் நல்லபடியாக பண்ணுங்கள். லவ்வாக ஒரு சின்ன பசங்களாக கூட ஒரு க்யூட்டாக இருக்கட்டும் லவ். இதுவெல்லாம் 50+ மாதிரி இருக்குது பார்க்குறது, நல்லா இல்லை. இதுனால ஜனங்க கெட்டுருவாங்க. லவ்ன்றது தப்பு. அது வந்து அந்த கவின் நல்லா இருந்தது, அது நல்லா இருந்ததுங்க. அதே மாதிரி அந்த அதான் சில லவ்வெல்லாம் நம்ம ஒத்துக்கலாம், ஓவராக பண்ணல, அவங்க கொஞ்சம் டீசெண்டாக இருந்த மாதிரி இருந்தது. இதை மாதிரிலாம் கிடையாது. ஆனால் கவின் கூட மைக்கெல்லாம் கைட்டு வச்சு பேசினா அதுக்காக கமல் பிடிச்சி அதை அழகாக நறுக்குனார். இருந்தாலும் அந்த சாண்டி செட்டு அடிக்கவே முடியாதுங்க. முதல் செட்டு ஏன்னா அப்போ தான் பிக்பாஸ் ஆரம்பிச்சது. அந்த ஜூலி அண்டு ஓவியா அதை மறக்க முடியாது. மூணாவது இது மறக்கவே முடியாது. அதே மாதிரி பிக் பாஸின் தலைவர் யாருன்னா இப்போவும் பேர் எடுக்கிறது ஆரி தான். ஒவ்வொரு வாரமும் அவரை நாக் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் விழுந்து விழுந்து அந்த மூங்கில் மாதிரி அப்படி மடித்து மடித்து அப்படியே நிற்பார். கடைசியில் அவர் தான் வந்தார். எவ்வளோ பெரிய டீமெல்லாம் இருக்கிற 15 பேருமே அவர் அடித்தாங்க. மனுஷன் சிங்கிளாக வந்தார். அதாங்க அந்த ஆரி இடத்த யாராலையும் இது வரைக்கும் தொட முடியாதுன்றதை சொல்லிக்கிறேன். இத்தோடு முடிச்சுக்கிறேன். ஏன்னா போர், நாளைக்கு பார்த்துக்கலாம்.